உங்கள் Sun TV யில் அதிரடி ஆகஸ்ட். உங்கள் அபிமான மெகா தொடர்களில் நடக்க இருக்கும் அதிரடி திருப்பங்கள். பகல் ஒன்று முப்பது மணிக்கு புது வசந்தம். செல்வியால் குடும்பத்தில் அரங்கேறப் போகும் திருமணம். கெட்டி மேளத்திற்கு முன் தெரிய வரும் உண்மை. சவாலாகும் திருமணத்தை செல்வி எப்படி நடத்தப் போகிறார்? பிற்பகல் இரண்டு மணிக்கு இலக்கியா. கௌதமை வெளியில் கொண்டு வர தொடரும் போராட்டம். எஸ் எஸ் கேவின் சதிகளை மீறி கௌதமை இலக்கியா காப்பாற்றுவாளா? பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு லட்சுமி. கார்மெண்ட்ஸில் மகாவை வீழ்த்த பின்னப்படும் சதிவலை. வெற்றி பெற மகாவின் அதிரடி திட்டம் என்ன? பிற்பகல் மூன்று மணிக்கு ஆனந்தராகம். துளசியின் நிச்சயம். அழகு சுந்தரம் வசுந்தராவை சமாளிப்பதில் வரும் சவால். காவல் நிலையத்தில் ஈஸ்வரியின் பிரச்சனை. இவை அனைத்தையும் ஆள்மாறாட்டத்தால் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள்? உங்கள் அபிமான மெகா தொடர்களில் வரும் அதிரடி திருப்பங்களை காணத் தவறாதீர்கள்.